வணக்கம் மக்களே, என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு ஒரு குட்டி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்க ரெண்டு குழந்தைங்களுக்கும் சாக்லேட் கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்கணும். ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், சாக்லேட்ஸும் கொஞ்சமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்த ஐடியா என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 50 gram milk compound chocolate, 100 gram dark compound சாக்லேட்டை நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். மொத்தமாக பார்த்தோன்னா 150 கிராம் சாக்லேட் இருக்குது. இதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடான தண்ணியை இந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சாக்லேட்ஸ் இருக்கிற பவுலை வச்சிடலாம். இது லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நல்லா பண்ணிகிட்டே இருந்தோம்னா வந்து சாக்லேட் சூப்பராக கரைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேர் தான் டபுள் பாயிலிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னா நம்மளோட சேனலில் ஏற்கனவே வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்துக்கோங்க. இப்போ சாக்லேட் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அதை எடுத்து பாத்திரத்தை தனியாக கீழே வச்சிடலாம். அடுத்ததாக இங்கே நான் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பைப்பிங் பேக் இருக்குது. இதை அழகாக இந்த மாதிரி சுருட்டி அந்த டம்ளருக்குள்ளே வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சாக்லேட்டை எடுத்து இந்த பைப்பிங் பேகுக்குள்ளே நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ பைப்பிங் பேக்கை வெளியே எடுத்து இந்த மாதிரி டைட்டாக ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இதுக்கு அப்புறமா பைப்பிங் பேக்கோட முனையை கொஞ்சம் உள்ளே தள்ளி நல்லா வந்துட்டு மடித்து விட்டுக்கோங்க. இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னா சாக்லேட்டை கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ஆற வைக்க போகிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இங்கே நான் 2 சாக்லேட் மோல்டு வச்சுருக்கேன். நம்மளோட பைப்பிங் பேக்கில் இருக்கிற சாக்லேட்டை எடுத்து பைப்பிங் பேக்கோட முனையை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா சின்னதாக மட்டும் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பெருசாக கட் பண்ணி ஊற்றிக்கலாம். மோல்டில் சாக்லேட் முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம இப்படி லைட்டாக டேப் பண்ணாலே வந்து கிட்டத்தட்ட அது ஃபில் ஆகிடும். இதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சு எடுத்தோன்னா பாருங்கள், கையில் ஒட்டவே ஒட்டாமல் நம்மளோட சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாக்லேட்டை நம்ம முதல்ல ரேப் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் வந்து சாக்லேட் ரேப்பர் யூஸ் பண்ண போகிறேன். இதுதான் அந்த சாக்லேட் ரேப்பர். இந்த மாதிரி இதை ஒன்று ஒன்றா எடுத்து அதுக்குள்ளே நம்மளோட சாக்லேட்டை உல்டாவாக வச்சுட்டு பேக் பண்ண ஆரம்பிக்கணும். லைட்டாக இதை ஃபோல்டு பண்ணி விட்டாலே சாக்லேட்டில் நல்லா ஒட்டிக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட எல்லா சாக்லேட்டையும் நம்ம ரேப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த சாக்லேட்டை நான் உங்களுக்கு வெயிட் போட்டு காட்ட போகிறேன். ஆரம்பத்துலேயே 150 கிராம் சாக்லேட் நம்ம யூஸ் பண்ணுறதை நான் வெயிட் போட்டு காட்டியிருந்தேன். இப்போ இதே மாதிரி எம்டி டப்பா வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட்டை உள்ளே போடுறேன். மொத்தமாக 156 கிராம் இருக்குது. நம்மளோட ரேப்பர் வெயிட்டெல்லாம் மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு 150 கிராம் சாக்லேட் இருக்கும். அதாவது நம்ம எவ்வளோ சாக்லேட் போடுறோமோ அதில் 0% வேஸ்டேஜில் நமக்கு சாக்லேட் திரும்ப கிடைக்கும். ஓகே, இப்போ நம்மளோட டாஸ்க்குக்கு வருவோம். நம்மக்கிட்ட கேட்டிருந்தது சாக்லேட் ஹேம்பர், அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் சின்னதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதுக்காக நான் 2 ஒன் யூஸ் பேப்பர் கப்ஸ் எடுத்திருக்கேன். இதை அழகாக இந்த மாதிரி ஒரு பேக்காக மாற்றி அதுக்குள்ளே இந்த சாக்லேட்டை போட்டுக்கலாம். ஒவ்வொரு கப்லையுமே வந்து 50 50 கிராம் சாக்லேட் போட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட க்யூட்டான சாக்லேட் ஹேம்பர் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.